எயித்து புக்கில் செங்கோன்மை அப்படிங்கிற அதிகாரம் இருக்குது. இது ஐம்பத்தைந்தாவது அதிகாரம். அரசியலில் பொருட்பாலில் இருக்குது. செங்கோன்மை அப்படின்னா நேர்மையான ஆட்சி, நல்லாட்சி இப்படி சொல்லலாம். செங்கோல் ஆட்சி அப்படின்னா அங்கே வந்து அந்த நாட்டில் வந்து நல்ல நேர்மையான ஆட்சி நடக்குது. கொடுங்கோல்னா அங்கே வந்து மக்கள் கஷ்டப்படுற மாதிரி ஆட்சி நடக்குது அப்படின்னு அர்த்தம். செங்கோன்மை நேர்மையான ஆட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவு நிலையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும். ஓர்ந்து கண்ணோடாது, ஓர்ந்து அப்படின்னா ஆராய்ந்து, கண்ணோட்டம் அப்படின்னா என்னது? இரக்கத்தோட இருக்கிறது. இங்கே கண் ஓடாது, அப்போ இரக்கம் காட்டாமல், யாருக்கு இரக்கம் காட்டாமல்னா தவறு செய்பவர்களுக்கு, ஓகேங்களா? பாரபட்சம் பார்க்காம இரக்கம் காட்டாம என்னது இறை புரிந்து, ஓகேங்களா? இறை புரிந்து அப்படின்னா நடுவுநிலைமையோட யார் மாட்டும் யாருக்கும் ஒரு இவங்களுக்கு இப்போ நல்ல பாரபட்சம் பார்க்காம தேர்ந்து செய்வதே முறை நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும். நன்கு ஆராய்ச்சி பண்ணணும், இரக்கம் காட்டக்கூடாது, தவறு செய்தவர்கள் மேலே இரக்கம் காட்ட வேணாம். இறை புரிந்து அதாவது நடுவுநிலைமையோடு இருந்து ஆட்சி செய்கிறது தான் சிறந்த ஆட்சி. செங்கோலம், செங்கோன்மைனா சிறந்த ஆட்சி அப்படின்னாங்க. முறைனா ஆட்சி. அடுத்து இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயின். இறை காக்கும், இங்கே இறைனா அரசர், உலகத்து உயிர்களை எல்லாம் அரசர் காப்பாற்றுவார். இறைனா அரசர், அவனை அதாவது அரசரை, அவரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். அவரை முறை காக்கும், முறைனா ஆட்சி. எங்களை இங்கே பாருங்க, முறைனா ஆட்சி, முறை காக்கும் அவரோட ஆட்சி எந்த மாதிரி ஆட்சி? முட்டா செயின், குறைவில்லாமல் அவரோட ஆட்சி வந்து காக்கும். ஓகேங்களா? குற்றமற்ற ஆட்சி குறைவில்லாமல் அவரை காக்கும். அடுத்து எயித்துலேயே நட்பு ஆராய்தல் இருக்குது. ஓகேங்களா? இது எண்பதாவது அதிகாரம், அமைச்சியல்ல இருக்குது, பொருட்பாலில் இருக்குது. நட்பு ஆராய்தல்னு என்னது? நம்ம யார் கூட நட்புக்கு நட்போடு இருக்கோமோ அவங்கள ஆராய்தல், நட்புக்குரியவரை ஆராய்தல். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை, மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராமல் ஒருவருடன் கொண்ட நட்பு, கொள்ளாத நட்பு, ஆராய்ந்து பாராமல் கொள்ளாத நட்பு கடைமுறை கடைசியில் இல்லைன்னா முடிவில், எங்களா கடைமுறைனா கடைசி முடிவில், தான் சாம் துயரம் தரும், தாம் சாகும் அளவுக்கு துன்பம் தரும். தான் சாம்னா தான் சாகும் அளவுக்கு துயரம் துன்பம் தரும். மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராமல் ஒருவருடன் கொண்ட நட்பு தாம் சாகும் அளவுக்கு துன்பத்தை தரும்.
நட்பு ஆராய்தலே இரண்டாவது குறள். கேட்டினும் உண்டு ஓர் உறுதி, கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டு ஓர் உறுதி, நமக்கு வரும் துன்பத்தினாலும் ஒரு நன்மை உண்டு. கேட்டினும் அப்படின்னா கேட்கறது இல்லை, கேடு, கேடுனாலையும் ஒரு துன்பத்தினாலையும் நமக்கு ஒரு நன்மை உண்டு. அது என்ன நன்மைனா அத்துன்பமே, அந்த கேட்டினால் அந்த துன்பத்தினால் கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். அத்துன்பமே நமது நண்பர்களின், கிளைஞர்னா நட்பினர், உறவினர், நண்பர்கள், எங்கள் நண்பர்களின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் ஆகும். நீட்டி அளப்பதோர் அளவுகோல். நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் நம்மளுக்கு யாரு உண்மையான உறவுக்காரவங்க, சொந்தக்காரவங்க, நட்பு இவங்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறது அந்த குறள். அடுத்து இதுலேயே பண்புடைமை அதிகாரம் இருக்குது. பண்புடைமை வந்து நூறாவது அதிகாரம். இது பொருட்பால ஒளியியல்ல இருக்குது. பண்புடைமைனா நிறைய பண்புகள் இருக்கிறது. அந்த அன்பாக இருக்கிறது, எளிமையாக இருக்கிறது, எல்லாத்தோடையும் சகஜமாக பழகிறது, இந்த மாதிரி நிறைய பண்புகள் இருக்குது. அதில் பாருங்கள், பண்புடையார் பட்டு உண்டு உலகம், அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம், பண்புடைய சான்றோரின் வழியில் நடப்பதால் தான் இவ்வுலகம் இன்னும் இயங்குகிறது. சான்றோர் வழியில் நடந்துக்கிறனால தான் இந்த உலகம் இன்னும் இயங்குகிறது. இல்லை அது இன்றேல் இல்லாவிட்டால் மண் புக்கு மண்ணுக்குள் புதைந்து மாய்வது மண். மாய்வதுனா அழிந்திருக்கும். அது இல்லைன்னா என்ன இருக்கும், இந்த உலகம் மண்ணுக்குள்ளே புதைந்து அழிந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்து அற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம், பண்பு இல்லாதவன்ட்ட பெருஞ்செல்வம் இருக்குது. அதை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்க? நண்பால் அப்படின்னா நல்ல பால், களம் தீமையால், களம்னா பாத்திரம், தீமைனா தூய்மையற்ற பாத்திரத்தில் பாலை நம் பால் வந்து சரியாக நம்ம ஒரு பாத்திரத்தை வாஷ் பண்ணாமல் பாலை ஊற்றுனோம்னா காய்ச்சும் போது அது திரிஞ்சிரும், அது வேஸ்ட்டாக போயிடும். அது மாதிரி பண்பில்லாதவன்ட்ட இருக்க செல்வம் வந்து யாருக்குமே உதவாமல் பயனின்றி அழியும். தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். களம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். இங்கே வந்து உவமையணி, இது அற்று அப்படிங்கிறது வந்து உவம உருபு. அது மாதிரி செ நாலு பாலுக்கு பெருஞ்செல் செல்வத்தையும், களம் தீமையால் அப்படிங்கிறது பண்பில்லாதவன்ட்ட இருக்கிறதையும், அந்த களம் அப்படிங்கிறது பண்பில்லாதவன்ட்ட செல்வம் இருக்கிறது, பால் இது உவமை.